வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அறுபது வயதுக்கு அப்புறமும் நம்மளுடைய தசைகளை பலமாக வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வயதாகும் போது நம்முடைய உடல் இயற்கையாகவே தசைகளை வந்து இழக்க ஆரம்பிக்கும். அதாவது வந்து பார்த்தோம்னா சார்கோபீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது வந்து இந்த செயல்முறை பொதுவாக முப்பது வயசுகள் ஆரம்பித்து அறுபது வயதிற்கு அப்புறம் மோசமடையக்கூடிய கூடும். குறிப்பாக நம்மளுடைய உடல் ரீதியாக சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடும். சரியான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்காது. அப்போ பலவீனமான தசைகள் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மோசமான சமநிலையை உண்டாக்கும், சோர்வுகளை ஏற்படுத்தும், தடுமாற்றத்தை நமக்கு வந்து கொண்டு வரும், காயங்கள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் தசைகளை வந்து வலிமையாக்கி கொள்வதற்கு, ஆரோக்கியம் பெற வைக்கிறதுக்கு, தசைகளினுடைய வளர்ச்சியை வந்து இயல்பாக கொண்டு போய் வந்து தசைகளை வந்து நமக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னா வலிமையாக பராமரிக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக முட்டைகள் நம்ம வந்து தசைகளை வலுப்பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். முட்டைகள் உயர்தர புரதத்தினுடைய ஒரு சக்தியாக இருக்குது. மேலும் தசை வந்து நமக்கு பழுது அடைந்து முட்டைகளில் தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்களான விட்டமின் டி மற்றும் விட்டமின் பி டுவெல் போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது பெரும்பாலும் வயதானவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா கிடைக்கிறது குறைவாக இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு முட்டை சாப்பிட்றோம் அப்படின்னா பெரும்பாலான மக்களுக்கு கொலஸ்ட்ரால் பற்றி கூட கவலைப்பட தேவை அவசியம் கிடையாது. கொலஸ்ட்ராலெல்லாம் கண்ட்ரோல் ஆகி நம்மளோட தசைகளை வலுப்படுத்துவதற்கு வேண்டியதான vitamin D, vitamin B twelve போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே முட்டையின் மூலமாக கிடைக்கும். அதனால் தசைகளின் வளர்ச்சியை நம்ம மேம்படுத்துகிறதுக்கு தினமும் ஒரு நீராவியில் வேக வைத்து அவித்த முட்டைகளை சாப்பிட வேண்டியது அவசியம். ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்கள், எண்ணெயில் வறுத்து பொரித்து பொடி மாஸ் வடிவங்கள், பச்சை முட்டையை எடுத்துக்கிறதுங்கிற பழக்கம் வந்து தேவை கிடையாது. நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகள் நம்ம சாப்பிட்றது நம்மளுடைய தசைகளை நமக்கு வலுப்படுத்தும். கிரேக்க தயிர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தசைகளை வலுப்படுத்திக்கலாம். கிரேக்க தயிரில் வழக்கமாக தயிரை காட்டிலும் இரண்டு மடங்கு புரதச்சத்து இருக்கு. இந்த புரதச்சத்து தசை பராமரிப்புக்கு ஏற்ற ஒரு ஊட்டச்சத்தாக அமையும். இது வந்து கால்சியத்தினுடைய சிறந்த மூலம். நம்மளுடைய தசைகளோட எலும்பு ஆரோக்கியத்தையும் இது நமக்கு ஆரோக்கியத்துக்கு நமக்கு ஆதரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் தசை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த தயிர் வந்து நம்ம சிறந்தது அப்படின்னாலும் நம்ம வந்து வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்றது, இனிப்பு சேர்த்துட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வெற்று தயிர் வந்து அப்படி நீரை அப்படியே நம்ம வந்து உரைய வச்சிருக்கக்கூடிய தயிர் எடுத்துக்கலாம். இனிப்பு சேர்க்காத விருப்பங்களை தேர்ந்தெடுத்து சுவைக்காக பழம், ஒரு துளி தேன் கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி அதை நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து நமக்கு தீங்கு விளைவிக்கும். கிரேக்க தயிர் வந்து அப்படியே உறைந்திருக்கக்கூடிய நிலையில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்ன பண்ண முடியும்னா அது தசைகளை வலுப்படுத்தும். சால்மன் மீன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தசைகள் வலுப்பெறும். சால்மன் போன்ற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருந்திருக்கக்கூடிய மீன்கள் தசை இழப்பை குறைக்கும், அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொடுத்து தசைகளை ஆரோக்கியப்படுத்தும். அதிக அளவு புரதம் மற்றும் விட்டமின் டி சத்து வந்து சால்மன் மீன் கொண்டிருக்கிறதால அசைவ உணவுகள்லாம் எடுத்துக்கொள்பவர்கள் வந்து சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், மத்தி மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பிற ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய மீன்களை வந்து வாரத்திற்கு இரண்டு முறையாவது உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொடுத்து நாள்பட்ட நோய்களான தசைகள் வந்து வீழ்ச்சி அடைவது போன்ற பிரச்சனை சரி பண்ணிட்டு தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், தசை வளர்ச்சியை சிறப்பாக வைக்கும், தசைகள் உறுதியாக நமக்கு இருக்கும், தளர்வு ஏற்படாது. பருப்பு மற்றும் பீன்ஸ் வகைகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் தசைகள் வலுப்பெறும். நீங்கள் வந்து ஒரு சைவ உணவு உண்பவர்களாக இருந்தீங்கன்னா பருப்பு மற்றும் பீன்ஸ் போன்ற தாவர அடிப்படையிலான புரதங்கள் அந்த நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கலாம். இந்த தசை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இந்த தசை செயல்பாட்டிற்கு ஆரோக்கியமாக அவசியமாக இருக்கக்கூடிய நார்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து நமக்கு புரதம் நார்ச்சத்து கொண்டு இருக்கிறதால சூப்கள், சேலட்டுகள் இது மாதிரி வகைகளில் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வகைகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக நமக்கு இந்த பீன்ஸ் வகைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஊட்டச்சத்து, அந்த புரதச்சத்து வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய தசைகளினுடைய வலுவை வந்து மேம்படுத்தும், தசை வளர்ச்சியை இயல்பாகவே கொடுக்கும், தசைகளை வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிய வைக்கும். சிக்கன் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ மற்றொரு அசைவ முழுமையான புரத உணவாக சிக்கன், அதோடைய நெஞ்சுக்கறி நமக்கு வந்து இருக்குது. மீண்டும் வந்து பார்த்தோம்னா கட்டி எழுப்பக்கூடிய, அதாவது திசை நம்மளுடைய தசைகளை வந்து மீண்டும் வலுப்படுத்தக்கூடிய, பராமரிக்கக்கூடிய சிறந்த உணவாக நமக்கு இந்த நெஞ்சுக்கறி வந்து நமக்கு இருக்குது. அதாவது கோழியோட நெஞ்சுக்கறி இருக்குது. இதில் நிறைவுற்ற கொழுப்பு குறைவாக இருக்குது. இதயத்திற்கு ஆரோக்கியமான ஒரு உணவாக இது அமையும். இது ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வறுக்காமல் அப்படியே வந்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய புரத தேவையை வந்து பூர்த்தி பண்ணி தசைகளை வலுப்படுத்தும். பாலாடை கட்டி நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு தசைகள் வலுப்பெறும். பாலாடை கட்டி மெதுவாக ஜீரணிக்கக்கூடிய புரதமான கேசினால் நிரம்பி இருக்கு. இது தசை வந்து மீட்பு மீட்டு அடி மீட்டு நமக்கு வந்து ஓய்வளித்து தசைகளை வலுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக இரவு நேரங்களில் தூங்குவதற்கு சுமார் முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தெட்டு கிராம் கேசியம் புரதத்தை உட்கொள்வது மாலை உடற்பயிற்சிகளுக்கு அப்புறம் தசை மீட்புகளுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். எலும்பு தசை எனர்ஜிக்கு வேண்டிய கால்சியம், பாஸ்பரஸ் ஊட்டச்சத்துக்களை இந்த பாலாடை கட்டி வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நமக்கு அது வந்து தசைகளை வலுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தினமும் சீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா முடியாட்டி போனால் வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய தசைகள் வந்து வலுப்பெறும். விதைகள் மற்றும் நட்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பாதாம் பருப்பு, வால்நட்ஸு, அதாவது அக்ரூட் பருப்புன்னு சொல்லக்கூடிய வால்நட்ஸு, சியா விதைகள், ஆளி விதைகள், இந்த மாதிரி ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாமே புரதத்தை வந்து அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவுகள். இது வந்து தசை சுருக்கம், தசைகளை மீட்டு ஓய்வளிக்கிறது, இது மாதிரி விதமான முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொடுத்து தசைகளை வலுப்பெற வைக்கும். எடை இழக்க உதவுபவர்கள்லாம் வந்து தேவையில்லாத கொழுப்புகளை வந்து குறைச்சிட்டு உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்கிறதுக்கெல்லாம் விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ விரைவாக உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து புரதச்சத்து இது மாதிரிலாம் கிடைக்க ஆரம்பித்து தசைகளை வலுப்பெற வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். டோஃபு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் லாக்டோ சகிப்புத்தன்மையற்றவராக இருந்தீங்கன்னா பால் பொருட்கள் பிடிக்கல அப்படின்னா டோஃபு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு தாவர அடிப்படையிலான புரதம். இது வந்து இரும்பு, கால்சியம் சத்துக்களை கொண்டு இருக்கு.
ஒன்பது அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை கொண்டிருக்கு. இது சைவ உணவு உண்பவர்கள், அதுக்கப்புறம் தசைகளை பராமரிக்க விரும்ப நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்ற ஒரு உணவாக இருக்கிறதால ஸோ நீங்கள் வந்து டோஃபு எடுத்துக்கலாம். மசித்த டோஃபு, சோயா பீன்ஸோட சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய தசைகள் வந்து வலுவாக இருக்கும். எந்த விதமான தசை தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கீரை வகைகள், முட்டைக்கோஸ் மற்றும் பிற அடர் இலை கீரைகளில் மெக்னீசியம், இரும்புச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் அதிகமாக இருக்குது. இவை அனைத்தும் நம்முடைய வயதாகும் போது தசை ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. அதில் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ தினமும் நம்ம கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது நம்ம காலை நேரங்களில் காய்கறி வடி சாறு எடுத்துக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மாலை வேளைகளையும் காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். பச்சை இலை காய்கறிகளில் தினமும் உணவுகளை சேர்த்துக்கலாம். முடியாட்டி போனால் நம்ம என்ன பண்ணோம்னா கீரை வகைகளை வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் நமக்கு புரத தேவை கிடைக்க ஆரம்பிக்கும். தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். பால் மற்றும் செறிவூட்டப்பட்ட தாவர பால்கள் எடுத்துக்கலாம். பால் வந்து புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகியவற்றினுடைய எளிதான மூலமாகும். இது அனைத்துமே தசை மற்றும் எலும்பு வலிமைக்கு முக்கியமானது. சோயா அல்லது பாதாம் பால் போன்றவை செறிவூட்டப்பட்ட தாவர பால்களும் இதில் நமக்கு நன்மைகள் கொடுக்கும். அதிகபட்சம் நமக்கு வந்து குறைந்த கொழுப்பு அல்லது இனிக்காத வகைகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறது நல்லது. வயதாகும் போது கூட தசைகளை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறது, உடற்பயிற்சியை மேற்கொள்ளாமல் இருக்கிறதெல்லாம், தசைகளை பராமரிக்கிறதுக்கு உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நல்லது கிடையாது. ஸோ உடற்பயிற்சிகளையும் நம்ம மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் ஊட்டச்சத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தசைகளை வந்து ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். நம்ம அன்றாட வாழ்க்கைகளில் இந்த மாதிரி நிறைய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது, உடற்பயிற்சி வந்து செய்யும் போது உடல் இணைந்து செயல்பட ஆரம்பிக்கும். பிற்காலத்தில் நம்மளுடைய உடல் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் சுதந்திரமாகவும் நமக்கு வந்து இருப்போம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறுவதால் தசைகளில் வந்து தளர்வுகள் ஏற்படாது. அதாவது தசைகள் வந்து தளர்ந்து போகக்கூடிய அபாயமெல்லாம் இருக்காது. இயல்பான உள்ள தசைகள் வந்து சுருங்கி விரியும். தசைகளினுடைய செயல்பாடு வந்து சிறப்பாக இருக்கும். தசை வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்களுக்கெல்லாம் தசை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த, அதாவது முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய தசைகள் வந்து மரத்து போகிறது பிரச்சனை, தசைகளில் வந்து வீக்கம் ஏற்படுவது, அப்புறம் குறிப்பாக வந்து தசைகள் வந்து வலி ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கணும்னா இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.